Hi bro, hi sister, praise Lord. இன்னைக்கு கர்த்தர் உங்களிடத்துல இடைப்பட போற அந்த ஒரு வார்த்தை என்னுடைய வாழ்க்கையவே மாற்றி போட்டுச்சு, என்னுடைய வாழ்க்கையவே ரட்சிப்புக்குள்ள நடந்துச்சு, என்னுடைய வாழ்க்கையவே ஒரு உயரத்துக்குள்ள கொண்டு வந்துச்சு. இன்னைக்கு என் டோட்டல் குடும்பமும் ரட்சிப்புக்குள்ள இருக்குன்னா அந்த ஒரு வார்த்தை என்ன தொட்டது, என் நிமித்தம் என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. இன்னைக்கு அநேகருக்கு பிரயோஜனமா இன்னைக்கு ஊழியம் பண்றேன்னா அந்த ஒரு வார்த்தை தாங்க காரணம். டேய் என்னடா சொல்ல வர அப்படின்னா அந்த வார்த்தை மோஸ்ட் பவர்ஃபுல் வார்த்தைங்க. ஸோ பைபிள்ல இருக்க எல்லா வார்த்தையும் எனக்கு ரட்சிப்பு கிடைச்சது ஒரு வார்த்தை, பைபிள்ல இருக்க எல்லா வார்த்தையுமே ஒரு ரட்சிப்புக்கின் வார்த்தை. அப்போ எல்லா வார்த்தையுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டா எவ்வளோ பலனா இருக்கலாம்ல. டே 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 ரொம்ப ஹைப் கொடுக்குறா அந்த வார்த்தைக்குள்ள போடா அப்படின்னீங்களா, நான் குடுகுடுன்னு உள்ள போயிருங்க. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன். இந்த வார்த்தை ஒரு நாளைக்கு நான் ஒரு 10 வாட்டி நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டேன். அந்த வார்த்தையெல்லாம் நான் இல்லை. ஸோ நெஞ்சில் கூட பெருசாக பச்சை குத்திடுவேன். பச்சை குத்துறது தப்புன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, அதான் உண்மை. ஓகே, பச்சை குத்திக்காதீங்க, நம்ம உடம்பே கீறிக்கூடாது. பட் கர்த்தர் இதை மன்னிப்பார் நான் விசுவாசிக்கிறேன். நான் நெஞ்சில் பெரிய டாட்டூ பிலிப்பியன்ஸ் 4:13 குத்திருப்பேன். ஏன்னா ஒரு வைராக்கியத்தில் அந்த வார்த்தையின் மேலே இருக்கிற ஒரு பற்றுல பண்ணிட்டேன். திரும்ப நான் இப்போ அதை அழிச்சா மட்டும் மன்னிப்பு கிடைச்சிருமா அப்படின்னா இல்லை. கர்த்தர் என்னை மன்னிக்க வல்லவர், என்னை ஏற்றுக்கொள்வார் நான் விசுவாசிக்கிறேன். அதுக்காக போய் யாரும் பச்சை குத்திட்டு என்னை மன்னிப்பார்னு சொல்லாதீங்க. இந்த வார்த்தையை குறித்து நான் பார்க்க போறேன். இந்த வார்த்தையினால தான் நான் ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டேன். இதை பற்றியான சாட்சியான காரியங்கள் நான் வருகின்ற நாட்களில் ஒரு முழு வீடியோவாக போகிற டைம் இருந்தால் கேளுங்க. இந்த வார்த்தையினால் தான் ரட்சிக்கப்பட்டேன். பல முறை தோற்றேன்னா இந்த ஒரு வார்த்தையை பற்றி கொண்டு ஒரு சில காரியங்களை விட்டு விலகி கர்த்தரை பிடிச்சிக்கிட்டு போது நான் ஜெயிச்சேன். அடுத்த கட்டத்துக்கு போனேன், திரும்பி ஆண்டவர்கிட்ட விலகிட்டேன். இந்த ஒரு வார்த்தை நிமித்தம் தான் இயேசு யாருன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சது, வேதனை என்னன்னு தெரிய ஆரம்பிச்சது, ரட்சிப்புக்குள்ள நடக்கப்பட்டேன், ஞானஸ்தானத்துக்குள்ள வந்தேன். இந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு வரைக்குங்க நித்தமாய் நடத்திட்டு இருக்கு, பலனா எடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு சாட்சி என்னன்னா, ரொம்ப ரொம்ப டயர்டா, என்னோட ஃபேஸ் பார்த்தா எத்தனை பேருக்கு தெரியல, I am feeling so tired. ஓகேவா, ரொம்ப டயர்டா வந்துட்டு இருந்தேன் வீட்டுக்கு. ரொம்ப வீக்காக இருக்காண்டு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் என்ற வார்த்தையை சொல்லிட்டு வந்தேன். முன்னாடி ஒரு கார்ல அதே மாதிரி I can do all things through Christ who gives strength me. எனக்கு இங்கிலீஷ்ல தெரிஞ்ச முதல் வசனமே அந்த ஒரு வசனம் தாங்க. ஓகே, அநேக வசனம் காட் is my shepherd அப்படிலாம் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை எனக்கு முதல்ல தெரியும். இதுதான் நான் முதல்ல இங்கிலீஷ்ல கத்துக்கிட்டேன். ஒரு கார்ல போகும்போது நான் உன்னை பலப்படுத்துறேன், உன் கூட தான் இருக்கேன், நான் தான் உன் சகாயர் அப்படின்னு ஆண்டவர் எனக்கு அந்த வார்த்தையை கொடுத்து கன்ஃபர்மேஷனை கொடுத்து. ஸோ நிறைய என்னுடைய பிள்ளைங்க பலவீனமா இருக்காங்க, இந்த வார்த்தையை பேசி அவங்களையும் பலப்படுத்துன்னு சொல்லிட்டாரு. என்னுடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமா விளங்கி என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் இருக்கும்னா, ஸோ அவருடைய பிள்ளையாகி உங்களுக்கும் எல்லாவற்றையும் செய்ய பலன் இருக்கும். பிரதர் சிஸ்டர், வார்த்தையை பிடிச்சிக்கோங்க, கர்த்தரையும் பிடிச்சிக்கோங்க, இருக்கிற எல்லா வார்த்தையும் பிடிச்சிக்கோங்க. But this is the most powerful word I really love. இந்த ஒரு வார்த்தையினால கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையை டோட்டலாக மாற்றி போட முடியும்னா, ஸோ உங்களுடைய வாழ்க்கையை அதி சீக்கிரமா அதி நிச்சயமா அநேக அநேகமா மாற்றி போட அவரால் முடியும். ஸோ வார்த்தையை நம்புங்க, கர்த்தரை பிடிச்சிக்கோங்க, கர்த்தரை பிடிச்சிக்கோங்க. வேற எதுவும் சொல்றதுக்கு அவரை பிடிச்சி ஓட ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. இந்த நாள் இல்லாம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.